நியூஸ் அவர்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் முதல்ல எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆஹ் ரொம்ப நாட்களாக கிட்டத்தட்ட பல மாதங்களாக வீடியோவே போடலை நம்ம சேனல்ல. இருந்தும் வந்து சில உறவுகள் வந்து சேனல்ல இருந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அது பரவாயில்ல, யாராக இருந்தாலும் அதுதான் பண்ணுவாங்க. ஆனாலும் தொடர்ந்து சேனல்ல இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸிற்கு என்னுடைய முதல் வணக்கங்கள். ஆஹ் இவ்வளோ நாளாக வீடியோ ஏன் போடலை அப்படின்னா, ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா அந்த ஒரு பொருளாதார சூழல் காரணமாக தான் நம்ம சேனலுக்கு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போட முடியாத ஒரு சூழல். அதனால தான் போடலை இவ்வளோ நாட்களாக. இரண்டு முறை வந்து இனி வீடியோ வரும் வரும்னு சொல்லியிருந்தேன், பட் போடலை. பட் இனிமே தொடர்ந்து வரும். ஏன் அப்படின்னா பெருசாக எந்த தேவையும் இல்லாத ஒரு சூழலை வந்து நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். கிரெடிட் கார்டு மூலிமா மொபைல் வாயிலாகவே இனிமே வந்து வீடியோ வரும், எந்த எடிட்டும் இல்லாமல். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அரசியல் மட்டும் இன்றி சினிமா செய்திகளும் இனி தொடர்ந்து அப்டேட்டாக வந்து வரப்போகுது அப்படிங்கிறதோட இன்னைக்கு நம்ம பேச இருந்தது வந்து நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்றக்கூடிய ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடி நடவடிக்கைகளை பற்றி தான் பேசலான்னு இருந்தோம். பட் தமிழக அரசியல் களம் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் அனைத்து மீடியாவிலையுமே வந்து seeman அவர்களின் வீடு முற்றுகை போயிட்டு இருக்கும்போது நம்ம இந்த ட்ராக்ல போனா வந்து நல்லா இருக்காது, முதல்ல இந்த விஷயத்தை பேசிட்டு பிறகு அதை பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய டாபிக் ஆஹ் periyar கழகங்கள், திராவிட அதாவது திக இயக்கங்கள், பெரியாரிஸ்ட் வாதிகள், அமைப்புகள், இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து இயக்கங்கள் அமைப்புகள் சேர்ந்து இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுடைய வீடு முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. அது எல்லாருமே செய்தி வாயிலாக பார்த்திருப்பீங்க. அதை தான் நம்மளும் இன்னைக்கு பேச போறோம். சரி, இந்த போராட்டம் எதுக்கு அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக. periyar வந்து இப்படியெல்லாம் பேசினாரு, ஆஹ் பெண் பெண் விஷயத்துல வந்து உன்னுடைய தேவைக்கு வந்து அம்மா, மகள், அக்கா, தங்கை அப்படின்னு ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. தமிழை சனியன் அப்படின்னு பேசினாரு. எதற்கு தாலி அப்படின்னு பேசியிருந்தாரு. எதுக்கு கர்ப்பப்பை வெட்டி எரின்னு பேசினாரு. ஆஹ் அவர் எனக்கு தேவையில்லை, பெரியாரை வச்சுட்டு திராவிட கழகங்கள் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை ஒரு சில தினங்களுக்கு முன்பாக, பல தினங்களுக்கு முன்பாகவே பேசியிருந்தாரு. அதற்கு அன்றைக்கே எதிர்ப்புகள் கிளம்புச்சு. ஆஹ் எல்லாரும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தொடர்ந்து பகிர்ந்துட்டு வந்தாங்க. அவர் வந்து அதுல இருந்து பின் வாங்கல, தொடர்ந்து அதையே தான் மீண்டும் மீண்டும் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் பேசின அந்த நேரத்திலேயே வந்து கோவையை சேர்ந்த திக ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஆதாரத்தை காட்டுங்கணும், எனக்கு seeman வந்து ஆதாரத்தை காட்டியே ஆகணும் அப்படின்னு அவர் வீடு முற்றுகை போராட்டத்தை வந்து நடத்தினாரு. அதை வந்து நாம் தமிழர் சார்பில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எண்ணி பத்து பேர் கூட இல்லை அப்படின்னு அவங்களுடைய இதுல வந்து கலாய்ச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. பெருசா எந்த ரியாக்ஷனும் இல்லை, ஆதாரத்தையும் காட்டல. seeman தரப்புல என்ன சொல்லப்பட்டது, seeman அவர்கள் தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, periyar நூட்களை நாட்டுடைமையாக்குங்க, அதை மட்டும் எதுக்கு பூட்டி வச்சிருக்கீங்க? ஆஹ் periyar சொல்லல அப்படிங்க சொன்னதுக்கு ஆதாரம் என்கிட்ட கேக்குறீங்களே, சொல்லல அப்படிங்கிறதுக்கு நீங்க ஆதாரத்தை கொடுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய வாதமாக இருந்தது. பொதுவா ஒரு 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 இடத்துல வந்து ஒரு கருத்தை பதிடுறோம், இல்ல ஒரு விஷயத்த வந்து இது நடந்துச்சு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றோம், இல்ல இது அவர் பேசினார் அப்படின்னு சொல்றோம், இல்ல அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றோம். அப்படிங்கும்போது அதற்கான ஆதாரத்தை நம்ம தான் கொடுக்கணும். சிசிடிவி வந்ததுக்கு காரணம் என்ன? ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை நம்ம ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிறது மூன்றாவது கண் தேவை அப்படிங்கிறது தான் சிசிடிவி. இன்றைக்கு சிசிடிவி இல்லாத ஒரு வீடே இல்லை, ஒரு ஒரு இடமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மூல முடிச்சுல எல்லாம் சிசிடிவி இருக்கு. ஆஹ் இது வந்து பேசினவர் நீங்க தான் ஆதாரத்தை கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது எதுவும் இல்லை. அது யாரா இருந்தாலும் சரி, அது ஹெச் ராஜா அவர்களா இருந்தாலும் சரி, இல்ல திமுகவில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் கனிமொழி எம்பி கனிமொழி ஆகட்டும், இல்ல ஆஹ் ஆர் ராசாவாகட்டும், யார் எவர் எந்த கருத்தை சொல்றாங்களோ இல்ல எந்த சம்பவத்தை சொல்றாங்களோ அவங்க தான் ஆதாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. பட் அவர் சொன்னது என்ன அப்படின்னா, பெரியாருடைய நூட்கள், அவருடைய பேச்சுக்கள் வந்து அந்த அலைவரிசைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ஏன் பொது உடைமை ஆக்குங்க, பொது உடைமை ஆக்குனாதானே நான் ஆதாரத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தா இருந்துச்சு. அதற்கு பெரியாரிஸ்டுகளுடைய கருத்துக்கள் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, அதுதான் பொது உடைமை ஆக்கலையே, பூட்டி தானே வச்சிருக்கோம், அப்ப உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அது அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்துக்களா இருந்துச்சு. இந்த வார்த்தை போய் போயிட்டு இருக்கும் போதேதான் இன்றைக்கு காலையில வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களுடைய வீடை முற்றுகையிட போறோம் அப்படின்னு பல தினங்களுக்கு முன்பாகவே திகவினர், கழகங்கள், அமைப்புகள் எல்லாருமே சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு திருமுருகன் காந்தி மே பதினேழு இயக்கம் உட்பட ஒரு முப்பத்தஞ்சு இயக்கங்கள் வந்து அதுல வந்து கலந்துகிட்டாங்க. இதை ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஆதாரம் வேண்டும், கண்டிப்பாக ஆதாரத்தை seeman அவர்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இன்று காலை அதிகாலை முதலே seeman அவர்களுடைய இல்லத்தை சுற்றியும் பாதுகாப்பு வளையத்தை போட்டுட்டாங்க. வீட்டையே நெருங்க முடியாத அளவுக்கு அந்த பாதுகாப்பு வளையம் இருந்துச்சு. அவங்கள தாண்டி seeman அவர்களுடைய வீட்டுக்கே போக முடியாத அளவுக்கு வந்து ஒரு ஆஹ் பாதுகாப்பு வளையத்தை, தடுப்பு வளையத்தை போட்டிருந்தாங்க. அந்த தடுப்பு வளையத்திட்ட நின்னுதான் வந்து இந்த கழகங்கள், periyar அமைப்புகள், பெரியாரிஸ்டுகள் வந்து போராட்டத்தை நடத்தினாங்க. seeman அவர்கள் தரப்புல இருந்து அவர் காலையில கார்ல வந்தாரு. வரும்போதே காரசாரமா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு, அது எல்லாமே பார்த்திருப்பீங்க. மீண்டும் அதே கருத்தை தான் முன் வச்சாரு. ஆஹ் அதற்கு பிறகு நாம் தமிழர் சார்பாக நிறைய பேர் அங்க வந்து குமிஞ்சிருந்தாங்க. இந்த கழகங்கள் சார்புல சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து கட்சியினர் கிடையாது, அதுல முக்காவாசி பேர் வந்து ஆஹ் இந்த பாதுகாப்பிற்காக இறக்கப்பட்டவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை செய்தியாளர் சந்திப்புல தொடர்ந்து முன் வச்சிருக்காங்க. இவங்க தரப்புல, நாம் தமிழர் தரப்புல ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் என்ன அப்படின்னா, உருட்டுக்கட்டையோட நின்னுகிட்டு இருந்தாங்க. வரட்டும், வந்தா வெட்டுவோம் அப்படிங்கிற கருத்தை பொது வெளியிலேயே வந்து மீடியால வந்து தைரியமா நாம் தமிழர் சார்ந்த ஒரு நிர்வாகி வந்து சொல்றாரு. வரட்டும், எவன் வந்தாலும் வெட்டுவோம் நாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவர் இன்னொரு கருத்தையும் சொல்லியிருந்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு ஒரு அரசியல் தரத்துல ஒரு தலைவர் இல்ல யாரோ ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னா அவர் அலுவலகத்தை முற்றிடுங்க, இல்ல அவர் கட்சி சார்பாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில முற்றுகையிடுங்க, அது என்ன வீடை முற்றுகையிடுவது, இது வந்து குடும்பங்கள் வசிக்கக்கூடிய இடம், இது ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இதை ஏத்துக்கலாம். ஆனா யார் வந்தாலும் வெட்டுவோம் அப்படிங்கிற விஷயத்தை ஏத்துக்கலாமா? அதை அவர் பேசலாமா? ஒரு நபர் எவராக கூட இருக்கட்டுமே பேசலாமா? பொது வெளியில அதுவும் பேசுறாரு, உருட்டுக்கட்டையோட நிற்கிறாங்க. இதுல பெண்கள் அமைப்பினருமே, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பெண்கள் அமைப்பினருமே வந்து உருட்டுக்கட்டையோட நின்றுருந்தாங்க. அவங்களுமே அந்த மாதிரியான கருத்துக்களை தான் பேசினாங்க. இதெல்லாம் ஏற்புடையதா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். ஏற்கனவே seeman அவர்கள் மீது வழக்குகள் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, பொது அமைதிக்கு குந்தகம் விளைக்கிற மாதிரி விளைவிக்கிற மாதிரி பெரும்பாலானோர் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவரை பற்றி ஆஹ் கருத்துக்களை அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. இந்த சமயத்துல இப்படி ஒரு சம்பவத்தை இவங்க பண்ணா மீண்டும் வந்து இது வந்து காவல்துறையை நாடக்கூடிய சம்பவம் தானே. seeman அவர்களுக்கு தான் அது ஆபத்துல போய் முடியும், இல்ல seeman அவர்கள் கைதாகட்டும் சிறைக்கு போகட்டும் அப்படின்னு அவங்களாம் நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வியா இருக்கு. சரி, அதுக்கப்புறம் இந்த முப்பத்தைந்திற்கும் மேற்பட்ட அமைப்புகள் இயக்கங்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பதாகைகளை ஏந்தி போராடினாங்க. seeman அவர்களுடைய உருவ கேலியான உருவப்படங்களை எல்லாம் வச்சு போராடினாங்க, ஆஹ் வார்த்தைகளை பேசி போராடினாங்க. அது போக seeman அவருடைய உருவப்படத்தை எரிச்சாங்க, செருப்பு மாலை இடுறது, தொடப்பக்கட்டையால் அடிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு. அதுக்கு பிறகு காவல்துறையினரால் அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆஹ் seeman அவர்கள் வந்து இரண்டு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினாரு. அதுல வந்து ஆஹ் ஒரு சீரியஸ்னஸ் இல்லை, வந்தீங்கல்ல ஆஹ் எல்லாரும் பிரியாணி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்களை சொல்றாரு. ஆஹ் ஒரு செய்தியாளர் அப்படிங்கிறவங்க ஆஹ் போய் நம்ம நியூஸ்க்கு எடுக்க போற இடத்துல சாப்பிடக்கூடாது, அவங்க கொடுக்குற எந்த கிஃப்டையும் வாங்கக்கூடாது, ஆஹ் அந்த நிகழ்ச்சி போனோமா செய்தி எடுத்தோமா வந்தோமான் இருக்கணும். இதுதான் ஒரு செய்தியாளருடைய வேலை. இவர் வந்து ரொம்ப கேஷுவலா வந்து வந்தீங்களா நான் ரொம்ப கேஷுவலா இருக்கேன் அப்படின்ற மாதிரி அதற்காக வந்து வந்து பிரியாணி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றது. நம்ம என்ன செய்தியாளர்கள் என்ன கல்யாணத்துக்கு போயிருக்காங்களா, எதுக்கு போயிருக்காங்க? ஆஹ் அந்த ஒரு சீரியஸ்னஸ் அங்க இல்ல. செய்தியாளர்களும் இந்த கேள்விகளை முன் வைக்கல. அவருடைய கருத்து, அவருடைய பேச்சு, அவரோட அதெல்லாம் அடுத்த விஷயம். நாங்க பிரியாணி சாப்பிட வரல அப்படிங்கிறத அவங்க சொல்லல அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு வரு வருந்த வேண்டிய ஒரு விஷயமா தான் இந்த நிகழ்வுல இருந்துச்சு. மீண்டும் இன்றைக்கு seeman அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம் என்ன, ஒரு நானூறு பேரு கூட இல்ல, முப்பத்தஞ்சு இயக்கம், ஆளுக்கு ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வந்தா கூட எவ்வளவு பேர் வந்திருக்கணும். அந்த இயக்கங்களை விட போலீஸ் காவல்துறை தான் அதிகமா குவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு காவல்துறையினர் ஐநூறு பேர் தான் குவிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப ஐநூறு பேர் தான் இருந்தாங்களா? ஆயிரக்கணக்கானோர் அங்க இருந்தாங்க. இது வந்து மறைக்கக்கூடிய ஒரு செய்தியா தான் அவரோட வார்த்தைகள் இருந்துச்சு. ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கும் அதே தான் பேசியிருக்காரு. ஆஹ் மரியாதைக்குரிய சகோதரி சுந்தரவல்லி, கனிமொழி, அருள்மொழி இவங்கெல்லாம் வந்து periyar வந்து பேசின தமிழை சனியன்னு சொன்னாரே, தாலியை கலட்டி வீசுங்கன்னு சொன்னாரே, ஆஹ் ஏன் முற்போக்கு திருமணம் செய்து கொள்றீங்க இல்லையா, periyar வழியில திருமணம் செய்து கொள்கிறீங்களா, ஏன் கர்ப்பப்பையை அறுத்தறிய சொன்னாரே, ஏன் அறுத்தறியல, ஏன் குழந்தை பெற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை அவர் கேட்டிருக்காரு. அன்றைக்கு பெரியார முழுமையாக படித்தவர்களுக்கு தெரியும், அன்றைக்கு periyar ஏன் இந்த வார்த்தைகளை எல்லாம் சொன்னாரு, முப்பதுகள்ல, நாற்பதுகள்ல, ஐம்பதுகள்ல தமிழகம் இங்க காலச்சூழல் எப்படி இருந்தது, பெண்களின் நிலை எப்படி இருந்தது, படி தாண்டி படிக்க போக முடிஞ்சதா, ஒரு ஒரு நான்காவது ஐந்தாவது படிச்சோடனே பள்ளியை நிப்பாட்டி திருமணம் பண்ணி வைக்கிற மாதிரி இந்த மாதிரியான நிறைய சூழல் இருந்தது. கணவனுக்கு அடிமைப்பட்டு கணவன் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவன் பண்ணக்கூடிய சித்திரவதையெல்லாம் அனுபவிச்சு கொண்டு வாழ்ற மாதிரி சூழல் இருந்தது. அதனால தாலியே உனக்கு வேலி கிடையாது, க கழட்டி ஏறி அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை சொன்னாரு. இப்ப குழந்தை பெற்றுக்கிறது மட்டும்தான் உனக்கு குறிக்கோள், குளம் குழந்தை பெற்றுக்கணும், குடும்பத்தை பாத்துக்கணும், இப்படிதான் பெண்ணோட வாழ்க்கையா, அதுல இருந்து வெளியில வரணும். அதற்காக வந்து அன்னைக்கு இருந்த சூழலே ரொம்ப மோசமான சூழல். இன்னைக்கு மாதிரி செம்ம பங்கான பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக ஐடி கம்பெனில வேலை செய்ய முடிஞ்சுதா, பிளைட் ஓட முடிஞ்சுதா, கப்பல கப்பல் ஓட்ட முடிஞ்சுதா, இல்ல மெட்ரோ ட்ரெயின் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் ஓட்ட முடிஞ்சுதா, அன்னைக்கு எப்படி சொல்றது எல்லாருக்குமே தெரியும். அன்றைய சூழல்ல periyar அவர்கள் பேசினத இன்றைய காலகட்டத்துல சொல்லி ஏன் வந்து இந்த ஒரு ஒரு பரபரப்பான சூழலை இந்த அமைதியாக இருக்கக்கூடிய தமிழகத்துல இப்படி ஒரு சூழலை seeman அவர்கள் கிரியேட் பண்றாரு அப்படிங்கிற கேள்வியும் ஜென்ரலான மக்களுக்கு கண்டிப்பா எழும். இன்னொரு விஷயத்த கேக்குறாரு, மெயின் பிரான்ச்சே அமைதியா இருக்கு, ஏன் இவங்கெல்லாம் கோவப்படுறாங்க, ஆஹ் இவங்கெல்லாம் என்னோட எதிரி கிடையாது, திமுக தான் என்னோட எதிரி அப்படின்னு சொல்லிலாம் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. ஆக மொத்தத்துல இந்த போராட்டத்துல நடந்தது என்ன அப்படின்னா, இன்று காலையிலிருந்து மாலை வரை செய்தி ஊடகங்கள் அனைத்திலும் seeman அவர்களும் seeman அவர்களை சார்ந்தவங்களும் தான் இருந்தாங்க. அங்க போராடினவங்களுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல, அஹ் முதன்மை ஊடகங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பேசிதான் ஆகணும். இந்த ஏற்கனவே வந்து இன்னைக்கு இன்னொரு செய்தியும் வந்து வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆஹ் சாரி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சமயத்துல ராஜீவ்காந்தி அவர்களை பத்தி, மறைந்த பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை பத்தி அவதூறாக பேசி வன்முறையை தூண்டினார் அப்படின்னு ஒரு வழக்கு பதிவுபட்டிருந்தது. அதுல இருந்து வந்து விடுவிக்க கோரி seeman அவர்கள் வழக்கு தொடர்ந்திருந்தார். ஆனா seeman அவர்களுக்கு அந்த வழக்குல பிடிவாரண்ட் பிறப்பிச்சு உத்தரவை போட்டிருக்காரு நீதிபதி. இந்த ஒரு செய்தியுமே இன்னைக்கு வந்து பிரேக்கிங் நியூஸா வந்திருக்கு. ஏற்கனவே சிக்கல்ல இருக்கக்கூடிய seeman அவர்களுக்கு இன்றைக்கு நாம் தமிழர் தம்பிகள் இன்னும் ஒரு சிக்கலை தான் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த உருட்டுக்கட்டையை எடுத்துட்டு வந்து என்ன நடக்குது, இதற்கு என்ன மாதிரியான எதிர்வினைகள் வர காத்திருக்கிறது அப்படிங்கறது எல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.